இன்னைக்கு பயங்கர டென்ஷனுங்க. என்ன கோவம்னு வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை இல்லையா, சந்தைக்கு போகலான்னு கூப்பிட்டேன். காலையிலேருந்து சந்தைக்கு போகலாம் போகலான்னு சொல்லிட்டு என்னுடைய கணவர் திடீர்னு ஈவினிங் போல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்படி பண்ணால் கோவம் வருமா வராதா நீங்களே சொல்லுங்க. அந்த கோவத்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்த துணி மேலே காட்டிட்டேன். நான் வந்து ஏதாச்சும் ஒரு கோவமா இருக்கும் போது ஏதாச்சும் ஒரு வேலை மும்முரமாக செஞ்சேன்னா அந்த கோவத்திலேயே அந்த வேலை வந்து கடகடன்னு செஞ்சு முடிச்சிருவேன். எப்பயுமே கோவம் அதிகமாக வந்துச்சுன்னா சமையல் ரூம்ல இருக்க பாத்திரம் தாங்க உடையும். சமையல் ரூம்ல பாத்திரம் உருட்டுற சத்தம் கேட்டாவே என்னுடைய கணவரும் என்னுடைய குழந்தைங்களும் கண்டுபிடிச்சிருவாங்க நான் கோவமா இருக்கேன்னு. ஆனா இதுக்கு மேல கோவப்பட்டோம் அப்படின்னா நியாயமா கோவப்படணுங்க. அந்த கோவத்தையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வேலையில காட்டணும் அப்படின்னா கடகடன் வேலையை முடிச்சிடலாம். நீங்க கோவமா இருக்கும் போது உங்களுடைய கோவத்தை நீங்க எந்த செயல்ல வந்து காட்டுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப கோவமா துணி மடிச்சிட்டு இருக்கும்போது ஒரு ரெண்டு குட்டி ட்ரெஸ் வந்து என் கையில பட்டுச்சு. இதுல கையில கிடைச்ச உடனே எனக்கு ஒரே ஹாப்பி ஆயிடுச்சு. ஆமாங்க, ஜெய்குட்டியும் குட்டிமாவும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிறந்த அன்னைக்கு போட்ட ட்ரெஸ் தாங்க அது ரெண்டு. அது அப்படியே ஒரு மெமரிக்காக எடுத்து வச்சிருக்கேன். பழைய நினைவுகள்லாம் நினைச்சு பார்த்துட்டு அப்படியே ட்ரெஸ் எல்லாம் மடிச்சு வச்சு வீட்டை கிளீன் ஆக்கிட்டேங்க.